சிம்ம ராசி, சிம்ம லக்னம். சிம்மம் அப்படின்னாவே சிங்கம்னு அர்த்தம். அப்போ ரொம்பவே கடினமாக போராடக்கூடிய நபர்கள். சிங்கம் எப்பவுமே தனி காட்டுல ராஜா மாதிரி இருக்கும். எந்த விஷயம் சொன்னாலும் சரி, இந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிற அளவுக்கு வேற எந்த ராசியும் புரிஞ்சுக்காதுங்க. அந்த அளவுக்கு புரிஞ்சுக்கக்கூடிய குணங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது நான் தான், நம்ம தான் அப்படின்னு யாராவது சொல்லிட்டோம்னா அந்த விஷயத்தை இவங்கள மாதிரி யாருமே கற்றுக்க முடியாது. அந்த அளவுக்கு ரொம்பவே வந்து ஒரு விஷயத்தை அலசி யோசிச்சு ஆராய்ஞ்சு இது எல்லாத்துக்குமே கற்றுக்கக்கூடிய ராசி. ஆனால் நீங்கள் இன்னைக்கு அஷ்டம சனியால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. இதுக்கு மேலே கஷ்டம் ஏதாவது இருக்குதா வாழ்க்கையில் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு பாருங்க, சூரியன் பலமாக தான் இருக்குது. ராசிக்கு 8ல் சனீஸ்வர பகவான், 7ஆம் அதிபதி 8ல். ஆரம்பிக்கும் போதே அஷ்டம சனி ஆரம்பிக்கும் போதே எங்களுக்கு இன்னுமே பயத்தை கொடுத்துருச்சு. 15 நாளாக தூங்குறீங்களா இல்லையான்னு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லை. வெளியே பார்க்கறதுக்கு ரொம்ப கம்பீரமாக இருக்கீங்க, ஆனால் உங்க மனசுக்குள்ள என்னமோ நிறையா வலிகள் வேதனைகள் தான் அதிகமாக இருக்குது. யார் யாருக்கு பயப்படணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க எல்லாருமே இன்னைக்கு எல்லாத்துக்குமே பயப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை. என்னுடைய கௌரவத்திற்கு பங்கம் வந்துருச்சு. அதுதான் என்னால் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து ஏற்றுக்கவே முடியவே இல்லை. யாரு நீங்களாம் வந்து எனக்கு அட்வைஸ் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி. அடுத்தது பாருங்க, ராசியிலே கேது வராரு. இந்த மாதிரி தனுசு ராசிக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு. எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராசியிலே சனி பகவானும் கேது பகவானும் ஒட்டுக்கா வந்தார். இன்னைக்கு அதே மாதிரி சூழ்நிலை சிம்மத்தில் வந்திருக்கு. ராசிக்கு கேது வர போறாரு, ராசிக்கு அஷ்டமத்துல சனீஸ்வர பகவான். ரெண்டு பெரிய சிங்கங்களுக்கு நடுவில் உட்காந்துட்டு இருக்கக்கூடிய ஆடு மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கா சிம்மத்துக்கு அப்படின்னா எஸ். இதையெல்லாம் கடந்தாலுமே ராசிநாதன் பலமா இருக்கிறாரு. இன்னைக்கு பலமா இருக்காரு, அடுத்ததும் பலமா இருக்கிறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், பலமா தான் இருக்க போறாரு. ரிஷபத்துக்கு போனாலும் அவர் முதல் தர அங்க இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு ஒரு நட்பு கிரகமாக தான் இருக்கிறாரு. இருந்தாலுமே ராசிக்கு அஷ்டமத்துல சனி, ராசி மேல கேது. இப்பவே வெறுமை தட்டிருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ். எந்த ஒரு விஷயத்தையுமே யோசிச்சு பண்றது இல்லை, நான் யோசிக்கிறதே இல்லை, நான் நானாகவே இருக்கீங்களா அப்படின்னா இல்லை. எனக்கு இந்த சனீஸ்வர பகவான் 8ல நோக்கி போனாரோ அன்னைக்கே திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது கேள்விக்குறியான மாதிரி. பொதுவாக சிம்மத்துக்கு யாரு தலையிட்டாலும் பிடிக்காதுங்க. தன்னுடைய விஷயத்தை பற்றி பேசினாலோ, தன்னுடைய விஷயத்துல ஒருத்தர் தலையிட்டாலோ, தன்னுடைய பிளானிங்கை மற்றவங்க கிட்ட சொன்னாலோ, தான் சொல்றதான் அப்படிங்கிறத சரியா இருப்பாங்க. இருந்தா பேசு, இல்லைன்னா போயிட்டே இரு அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்மம் இன்னைக்கு என்னமோ அவங்களுக்கு கொஞ்சமா வந்து பாத்தீங்கன்னா காக்க வேண்டிய குரு அவ்வளோக்கா பெரிய சப்போர்ட் பண்ணாம இருக்கிறாரு. சனீஸ்வர பகவான் 8ல இருக்காரு. என்னுடைய நேரம் இது இல்லை அப்படின்னு அழுத்தி சொல்லலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ். நல்ல வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவுக்கு வளர்ச்சி இல்லாமல் இருக்கேன். அப்படியே என்னுடைய வளர்ச்சி கூட்ட தண்ணி மாதிரி அப்படியே நின்றுச்சு. நான் பெரிய ஆளாகும்னு நினச்சேன், ஆனால் இன்னைக்கு க்ரோத் இல்லாமல் அப்படியே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. நிறைய ஆம்பிஷன், நிறைய வேகம், நிறைய விவேகத்தோடு செயல்பட்டிருக்கக்கூடிய கடகம், அதுக்கு இணையான கடகத்துக்கு இணையான சிம்மமும் இன்னைக்கு நல்ல பலன்களை சந்திச்சுட்டு இருக்கு. இந்த நேரத்தில் அஷ்டம சனி அப்படிங்கும்போதே வாழ்க்கையில நிறைய ரெண்டாம் இடத்துலேயே கேது இருக்கும்போதே நிறைய பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னம் நீங்க சந்திச்சிருக்கீங்க.
யாரை நம்புனீங்களோ அவங்க எல்லாருமே நம்பிக்கை துரோகங்கள். என்ன உழைச்சிங்களோ இன்னைக்கு பணத்தை சம்பாரிச்சு வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லை. அங்கே இருக்கக்கூடிய கேது நட்சத்திரம் சொல்லவே சொல்லவே தேவையில்லைங்க. அதனால யதார்த்தமா இருந்து, அதாவது ரொம்ப தைரியமா இருப்பேன், தன்னம்பிக்கையா இருப்பேன், ஆனால் யதார்த்தமா இருப்பேன். யாருக்கும் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா தீங்கு நினைக்காத ராசி. என்ன பேசும்போது கொஞ்சம் ஃபோர்ஸாக இருக்குமோ தவிர்த்து மன ரீதியால ரொம்பவே சாஃப்டான காமான பர்சனாலிட்டிஸா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், கொஞ்சம் வந்து ஐயோ இவங்களை நம்ம பேசிட்டோமே, இவங்க மேலே தப்பு இல்லைன்னா அது யாரா இருந்தாலும் எந்த இடமா இருந்தாலும் மன்னிப்பு கேட்கறதுக்கு தயங்கவே மாட்டாங்க சிம்மம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஃபோர்ஸாக இருந்தாலும் ரொம்ப அதற்கு ஈக்குவலாக கண்ணியமாக இருக்கக்கூடிய ராசின்னு சொல்லலாம். இன்னைக்கு அஷ்டம சனி, ராசிக்கு 2ல கேது. இதுக்கு மேலே ஒரு பிரச்சனை இல்லை, கடன் பிரச்சனைகள் இல்லை, மன ரீதியாக நெருக்கடிகள் இல்லை, பண நெருக்கடிகள் இல்லை அப்படிங்கிறது 3 மட்டும்தான் ரொம்பவே அதிகமாக ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. யாருக்கிட்ட பணம் கொடுத்தீங்களோ அவன் எல்லாருமே இன்னைக்கு வந்து உங்களையே என்ன வேலை செய்யற அப்படின்னு கேட்குற மாதிரி ஒரு சூழ்நிலைகள். திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது கேள்விக்குறிங்க. அந்த கேள்விக்குறி அப்படிங்கிறது ரொம்ப வருஷமா போயிட்டு இருக்குங்க. இந்த அஷ்டம சனி ரொம்பவே ஆரம்பிச்சு விட்டுருச்சுங்க. இத்தனை நாளா அப்படியே லைட் லைட்டா லைட் லைட்டா புகஞ்சிட்டு இருந்தது. இன்னைக்கு வந்து வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு காம்பினேஷனை கொடுத்துருச்சு. எங்க போனாலுமே எவ்வளோதான் முட்டி மோதினாலுமே நாங்கள் வந்து முன்னேற முடியல, இந்த சோம்பேறித்தனங்கிறது எங்களுக்கு சுத்தமாகவே இல்லை, நாங்கள் நல்லதுதான் பண்ணுறோம், ஏங்க எங்களுக்கு மட்டும் இப்படி இருக்குது அப்படிங்கிற கேள்விகள் யார்கிட்ட அதிகமாக இருக்குன்னா சிம்மத்துக்கிட்ட தான் அதிகமாக இருக்குது. அந்த அளவுக்கு குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியல, திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சுபகாரியம் பண்ண முடியல, வேலையில் வந்து ஒரு பெரிய அளவுக்கு வளர்ச்சி இல்லை, பொருளாதாரம் பாருங்க 2ஆம் இடத்துல கேது, 2ஆம் அதிபதி சுக்கிரன் பல காலமாகவே வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்துல உச்சமாக இருக்கிறார். பொருளாதாரம் நீ எப்படி பணத்தை சேமிக்க முடியும், அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன். இந்த நேரத்துல குருவோடைய கோச்சாரம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் 11ஆம் அதிபதி யோடு சம்மந்தப்படுறாரு. இன்னைக்கு ராசிக்கு 8ல வந்து சனீஷ் பகவான் இருந்து சனியோடையும் மற்றும் குருவோடைய கேந்திர பலன்கள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போறாரு. குரு வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்திற்கு 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்து சனிக்கு கேந்திரத்துல குரு இருக்கக்கூடிய பலன்கள். ஃபர்ஸ்ட் முதல் தர யோகம் அப்படிங்கிறது சிம்மத்தை பொறுத்தவரையும் 1000 பிரச்சனைகள் இருக்கட்டும், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதுவும் காதலிச்சுட்டு இருக்கோம், பெற்றோர் சம்மதத்தோடு கல்யாணம் பண்ணலான்ட்டு இருக்கோம், ரொம்ப வருஷமா நாங்களும் வீட்டில் பேசிட்டே இருக்கோம், இன்னைக்கு சொல்கிறோம் நாளைக்கு சொல்கிறோம் நாளான்னைக்கு சொல்கிறோம்னு சொல்லிட்டே இருக்காங்க. எங்கனால எங்கள் அப்பா அம்மா சொல்கிறவங்கள கல்யாணம் பண்ணிக்க முடியாத நிறைய பிரச்சனைகளை கடந்திருக்கு. இனியாவது எங்களுடைய காதல் திருமணம் நடைபெறுமா, அதுக்குண்டான முயற்சிகள் அனைத்துமே எடுக்கட்டுமா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு எஸ், நிச்சயமாக கிடைக்கும். ரெண்டாவது தர யோகம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா குரு 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால வேலை சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் எல்லாமே நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. இத்தனை நாளாக நான் ஏதோ ஏனோ தானோன்னு வேலைக்கு போயிட்டு இருக்கேன், அதே சமயம் நிறையா பேருக்கு வாழ்க்கையில உதவி பண்ணக்கூடிய சிம்மத்தை பொறுத்தவரை யாராவது வேலை இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா ஐயையோ வேலை இல்லையா அப்படின்னு அந்த நம்ம பண்ணுறோம் நம்ம படிக்கிறோம் அந்த வேலையெல்லாம் அப்படியே ஈஸியாக சொல்லி கொடுத்துருவாங்க. ஒரு இடத்துல போஸ்டிங் வேலை இல்லை எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கன்னா சிம்மம் உடனே வந்து உருகிடுவாங்க. அதுக்குண்டான பலன்களை ஏற்படுத்திக்கணும். இன்றைக்கி சிம்மம் வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. எந்த ஒரு இடத்துலையுமே ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்ய முடியல. இவங்க கூட்டிகிட்டு வந்த நபர்கள் அனைவருமே இவங்களுக்கு மேலே போய் இவங்களை வெளியே விட்டு இருக்கிற இடத்துல இருந்து வெளியே விட்டு தள்ளி விடுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லாம் நடந்துருச்சா. நிறைய துரோகங்கள், நம்பிக்கை துரோகங்கள் நிறையா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து இன்னைக்கு அஷ்டமத்தில் போகும்போது அப்படியே வெடிச்சிருச்சு வேலை செய்கிற இடத்துல அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நிறைய கெடுபலன்கள் வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. இனி இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கட்டும் விதமாக வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துக்குமே ஒரு நல்ல ஒரு யோகம். அதே போல் என்னோட பையனாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும் கல்யாணம் பண்ணி வைக்க முடியலைங்க என்னால். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அஞ்சாம் அதிபதி தன்னுடைய வீட்டுக்கு 6, 8 12 மறைஞ்சு அது ஒரு நல்ல ஒரு யோகமான கொடுக்க வேண்டிய பலன்களை கொடுக்கவே இல்லை. இனி வரக்கூடிய காலங்களில் குரு தன்னுடைய வீட்டை பார்க்கறதுனால திருமணம் பையனாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும் ரொம்ப வருஷமாக அலைஞ்சிட்டு இருக்கிறோம். நிறைய வரன்கள் வருது, பேசி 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 தட்டு கழிச்சுட்டே போகுது. இனியுமே இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே நல்லது நடக்குமா? அது மாதிரி கேட்கக்கூடிய நபர்கள் குழந்தை பேருக்கும் சரி திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கும் சரி நன்மை பயக்கக்கூடிய காலமாக இருக்குமா? என்னோட பையனாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும் நான் கல்யாணம் பண்ணி வச்சிட முடியுமா? அதனால எனக்கு ஒரு வளர்ச்சிகளை கொடுக்குமா? எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. ஏன்னா இங்கே பாருங்கள் 11ஆம் இடத்தோடு கனெக்ட் ஆகிறார். அப்போ எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, என்ன ஆனாலும் பரவாயில்ல, கல்யாணம் பண்ணி வைக்கணும், ரொம்ப கிராண்டாக பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற எண்ணங்களை அதிகமாக கொடுப்பார் குரு. தன்னோட வீட்டை பார்த்தாவே அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு யோகமான பலன்கள் தான். அப்போ இந்த அன்னைக்கு நிச்சயமாக இந்த குருவுடைய பெயர்ச்சி 15/5/2025 தேதிக்கு மேலேயே உங்களுக்கு ஒரு யோகமாக செயல்பட போகுது. அப்போ நிச்சயமாக ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இத்தனை நாளாக ஒத்துக்காத மகனாக இருக்கட்டும் மகளாக இருக்கட்டும் சரி பாருங்கள் கல்யாணத்துக்கு ப்ரொசீட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வாக்குறுதி கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். இல்லைன்னா ஆப்போசிட் நபர் எதுவுமே பேசாமல் போயிட்டாங்க, கொஞ்ச நாள் போகட்டும் அப்படிங்கிறாங்க, இல்லை பார்த்துட்டு போயிருக்காங்க, எதுவுமே பதில் சொல்லலை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கும் இந்த கோச்சாரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு யோகமான கோச்சார காலமாக கண்டிப்பாக இருக்கும். வேலை வாய்ப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கும் சரி, அல்லது ஏதோ ஒரு இடம் வரணுங்க என்னால் முடியலைங்க, அவ்வளோ கஷ்டங்கள் மன நெருக்கடிகள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அனைவருக்குமே இந்த கோச்சாரம் வந்து பார்த்திங்கன்னா கேது மேலே ராசியில் இருக்கிறதுனால வெளியே போய் வேலை செய்கிறதுக்குமே ஒரு நல்ல ஒரு யோகமான காலமாக இருக்கும். கடன் வாங்கக்கூடாது. சிம்மத்தை பொறுத்த வரையும் கௌரவ கடன், இவன்ட்டெல்லாம் போய் நம்ம கை கட்டி நிற்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒருத்தங்க கிட்ட போய் பணத்தை வாங்கிடுவீங்க. அது என்ன வட்டி ஏது வட்டின்னு தெரியாமல் கண்மூடித்தனமாக வட்டி வாங்கி வட்டி கொடுக்கக்கூடிய சிம்மத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக சொல்லுவோம், என்ன பணம் வாங்கினாலுமே திருப்பி இந்த நேரத்தில் கட்ட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியாது. ஸோ வட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் வருவதற்கு காத்துட்டு இருக்குது. ஏன்னா குரு வந்து 11ஆம் இடத்துல இருக்கிற தைரியமாக கடன் வாங்குங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவார். இருந்தாலும் அந்த மாதிரி விஷயங்களுக்கு போகலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக போகக்கூடாது. குரு அப்படிங்கிற கிரகம் வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால நம்மளுடைய பேச்சு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்னாலே நமக்கு நிறையா பிரச்சனைகள் வருவதற்கு காத்திருக்கு. ஏன்னா சனி 8ஆம் இடத்தோடு சம்மந்தப்படுறாரு. அதனால வாக்குஸ்தானாதிபதியை பார்க்கறதுனால இந்த ஒரு சூழ்நிலையில என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோம்னு ரொம்ப கவனமாக பேசணும். அடுத்தவங்க விஷயத்துல நம்ம தலையிட்டா நிச்சயமாக நமக்கு பாதிப்பு. சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்திற்கு காலத்திற்கு அழியாத அவப்பெயரை கொண்டு வந்து சேர்த்திரும். அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருங்க. இனி வரக்கூடிய காலங்கள் சிம்மத்தை பொறுத்தவரையும் ஒரு நல்ல ஒரு யோகாதிபதியான குருவோடைய அமைப்பில் இருக்கிறதுனால இனி வரக்கூடிய காலங்கள் அப்படியே படிப்படியாக படிப்படியாக என்ன அஷ்டம சனி இருந்தாலும் குரு நிச்சயமாக காப்பாற்றக்கூடிய சூழ்நிலையில இருப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசை, புத்தி, நடப்பு, அந்தரம், கிரகம் பெற்ற பலம், பலவீனம், தசா புத்தி அடிப்படையில் பலன்கள் நிச்சயமாக மாறுபடும். பிறந்த கால ஜாதகம் மட்டுமே 100%. கோச்சாரம் அப்படிங்கிறது 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசா புத்தி அந்தரம் கணிக்கும் போது நிச்சயமாக பலன்கள் மாறுபடும். ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லாருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.